இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
தொடக்க நூல் 15ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மற்றும் ஒரு புதிய நாளிலே உங்களோடு பேசுவது, ஆண்டவரின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதிலும் இன்றைய வசனம் மிகவும் அருமையான வசனம். நீங்கள் எதற்காவது அஞ்சிக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் இன்று உங்களிடம் இயேசு அஞ்சாதே என்கிறார். அடுத்தது, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன் என்று கூறுகிறார். அடுத்தது, உனக்கு பெரும் கைமாறு தருவேன் என்றும் கூறுகிறார். சந்தோஷமா? தினமும் இயேசுவின் வார்த்தையை கேட்பது, அதன்படி வாழ முயற்சிப்பது எப்படி இருக்கின்றது? மகிழ்ச்சியாய், ஆசிர்வாதமாய், பாதுகாப்பாய் உணர்கிறீர்களா? எந்த விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் அவை எதுவுமே உங்களை பாதிக்காது, கஷ்டப்படுத்தாது, தொந்தரவு செய்யாது. ஓரமாக ஓரிடத்தில் தனிமையில் நீங்கள் இருந்து உங்களை அழவிடாது நம் இயேசுவின் பிரசன்னம். என் மகள், என் மகன், என் பிள்ளைகள் கலக்கத்தோடு காணப்படுகிறானே, காணப்படுகிறாளே, சோகமாக இருக்கிறாளே, பாரமான மனதோடு என் மகன் இருக்கின்றானே, இன்று காலையில் என் பிள்ளை எதுவுமே சாப்பிடவில்லையே, நான் உடனே என் வார்த்தையைக் கொண்டு என் பிள்ளைகளை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று ஓடி வருவார் இயேசு. நம்பிக்கையான நல்ல மனிதர்களை, நல்ல உள்ளம் படைத்த உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் மூலம் உங்களை தேற்றி இருப்பார். உங்களுக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை அவர்கள் வந்து உங்களுடன் பேசுவார்கள். இதை உணர்ந்திருக்கிறீர்களா? நான் என் வாழ்க்கையில் பலமுறை உணர்ந்திருக்கின்றேன். நான் கஷ்டத்தில் இருக்கும்போது அருமையான நண்பர்களை, உறவினர்களை, கணவரை, பிள்ளையை கொண்டு என்னை தேற்றியிருக்கிறார் இயேசு, தைரியப்படுத்தியிருக்கிறார் இயேசு. உங்களுடனும் பேசுவார். அதற்காக ஜெபியுங்கள், அவரின் உதவியை நாடுங்கள். உங்களை அருமையாய் பார்த்து கொள்வார் உங்கள் தகப்பன், உங்கள் நண்பன், உங்கள் தேற்றரவாளன் இயேசு.
இதேபோல் ஒருமுறை பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கும் செய்தார் இயேசு. ஆபிரகாமுடன் இயேசு பேசி தைரியப்படுத்திய வார்த்தைகளைத்தான் இன்றைய வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கேட்போமா? ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன். பார்த்தீர்களா? உனக்கு பெரும் கைமாறு தருவேன் ஆபிரகாம் என்கிறார் இயேசு. இந்த வார்த்தைகள் ஆபிராமுக்கு மட்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆபிராமுக்கு மட்டுமே உரித்தான வார்த்தைகள் அல்ல நண்பர்களே. நாமெல்லாம் யார்? ஆபிராமுடைய வழி மரபினரான மக்கள். நமக்கும் சொந்தமான வார்த்தைகள் என்பதை நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்போது அந்த வசனத்தில் இருக்கின்றதே, அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு குறிப்பேன் என்ற அனைத்து வாக்கியங்களும் உங்களுக்கும் சொந்தமாகும். அதில் கூறியிருக்கிறபடி இயேசு நமக்கு கேடயமாக இருப்பார். சத்துரு வீசுகிற எந்த அம்பும் அந்த கேடயத்தை தாங்கி உங்கள் மேல் விழாது. அதனோடே கூட உங்களுக்கு பெரும் கைமாறும் கிடைக்கும். சில நாட்களாக ஏதாவது ஒரு கைமாறை, ஏதாவது ஒரு மனிதர்களை, நிகழ்ச்சியை, நிகழ்வை நம்பி நீங்கள் இருந்திருக்கிறீர்களா? இருக்கிறீர்களா? இன்று உங்களுக்கு பதில் தருகிறார் இயேசு. அந்த கைமாறை எந்த மனிதனும் உனக்கு தரமாட்டான், எந்த காரியமும் உனக்கு தராது. நான் உனக்கு தருவேன். ஆபிராமுக்கு கிடைத்த கைமாறு ஈசாக், அதே போல உனக்கும் நான் பெரும் கைமாறு தருவேன் என்கிறார் இயேசு. தனக்கு ஓர் குழந்தை இல்லையே என்று கவலையோடு இருந்தார் ஆபிராம். வயது முதிர்ந்த காலத்தில் சாராளின் கர்ப்பம் செத்துப்போன பின்னும் ஆபிராமுக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளையை தந்து ஆசிர்வதித்தாரே கடவுள், உங்களுக்கு செய்ய மாட்டாரா இயேசு? அதே போல இன்று உங்களை எது துக்கப்படுத்துகின்றது? யார் பயமுறுத்துகிறார்? உங்கள் முன் எந்த காரியம் மலை போல் நிற்கின்றது? எதை கண்டு பயப்படுகிறீர்கள், அச்சப்படுகிறீர்கள்? அதை நினைத்து இனி நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். எந்த பற்றாக்குறையும் இனி உங்கள் வாழ்வில் இருக்காது. எந்த காரியத்தை, எந்த மனிதரை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்களோ அதே காரியத்தில் இயேசு அற்புதம் செய்வார். நண்பர்களே, இந்த வசனத்தை இன்றைய நாள் முழுவதும் மனதில் வைத்து ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இனி நான் எதை கண்டும் யாரை கண்டும் அஞ்ச மாட்டேன்.
ஏனெனில் விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவன், ஆபிராமுக்கு ஈசாக்கை தந்த தேவன் நீரே. எனக்கும் கேடயமாக இருக்கின்றீர். என் அச்சத்தையும் போக்குகின்றீர். எனக்கும் பெரும் கைமாறு தருவீர் என்று நான் முழுமையாய் விசுவாசிக்கின்றேன். அந்த பெரும் கைமாறை பெற்றுக்கொள்ள அன்றாடம் ஜெபத்திலே நம்பிக்கையுடன் காத்திருப்பேன். உதவி செய்யும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.